ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நாளைக்கு வந்து கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமிங்க. கடன் தொல்லை நீங்க, எதிரிகள் விலக கால பைரவர் வழிபாடு. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வணங்கினோம் அப்படின்னா இதுவரை நம்ம வாழ்க்கையில பட்ட எல்லா கஷ்டங்களுமே தவிடு பொடியாயிடும் அப்படின்னே சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி முடிந்து தேய்பிறை காலத்துல வர அஷ்டமி திதி குறிக்குங்க. அதாவது பௌர்ணமி முடிந்த எட்டாவது நாள் அஷ்டமி திதி. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி மகாதேவ அஷ்டமி அப்படின்னும் பைரவாஷ்டமி அப்படின்னும் போற்றப்படுதுங்க. காரணம், இந்த நாள்ல தான் பிரம்மனின் அகந்தியை அழிக்க சிவபெருமான் தன்னுடைய சக்திகளில் ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல சிவபெருமானோட அம்சமான கால பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மாதந்தோறும் அஷ்டமி திதி வந்தாலுமே கார்த்திகை மாசத்துல வரும் தேய்பிறை அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில நாளை தினம் வரும், அதாவது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரும் தேய்பிறை அஷ்டமி திதி நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், கடன் தொல்லை அனைத்தும் தீர ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். யாருமே மிஸ் பண்ணவே கூடாத ஒரு நாள் அப்படின்னா நாளைக்கு வரக்கூடிய அஷ்டமி திதியை சொல்லலாங்க. இது என்ன கோயில் அப்படின்னு தானே பாக்குறீங்க. எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற வாலீஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோவிலோட வரலாறு பத்தி நம்ம அப்புறம் பார்க்கலாங்க. இங்க பைரவர் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நாளைக்கு வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்னு ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அஷ்டமி திதி பிறக்குதுங்க. மறுநாள் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தெட்டு மணி வரைக்குமே அஷ்டமி திதி இருக்குங்க. இது வந்து கால பைரவரை வழிபட ரொம்ப ரொம்ப உகந்த நேரம். நாளைய தினம் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில பைரவருக்கு செவ்வரளி மாலை சாத்தி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அன்றைய தினம் ஃபுல்லாவே நம்ம சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை ஃபாஸ்டிங் இருக்க முடியல அப்படின்னா கூட எளிமையான உணவுகளாக எடுத்துக்கலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற அந்த வாலீஸ்வரர் கோவிலில் இந்த நாய் சிலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நடந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நாய் சிலைகளை செஞ்சு வந்து இந்த கோவிலில் வைப்பாங்க. இதுதாங்க இந்த கோவிலில் இருக்கிற ஒரு வழக்கமே. இந்த கோவிலுக்கு சென்னையிலேருந்து மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேருந்துமே நிறைய பேர் வருவாங்க இங்கே. இப்போ வந்து கோவில் நட சாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால வெளியவே எல்லாருமே தீபம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு நேராக உள்ள பைரவர் இருப்பாருங்க. இங்கே ரெண்டு பைரவர், மூணு பைரவர் ஒன்றா படுத்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு நேராக உள்ளே பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து பைரவர் சிலை இருக்குங்க. நிறைய பேர் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. பூசணிக்காய் தீபம் ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம், பரங்கிக்காய் தீபம் அப்படின்றதெல்லாம் ஏற்றலாம். இதெல்லாம் மட்டும் கோவிலில் தாங்க ஏற்றணும். நம்ம வீட்டில் இந்த தீபங்கள்லாம் ஏற்றக்கூடாது. பைரவர் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது அதி விசேஷங்க. ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்க சீஸ்னாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இந்த மந்திரம்லாம் சொல்ல தெரியல அப்படின்றவங்க ஓம் பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பைரவரை வழிபாடு செய்யலாங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வந்து நட திறக்கல. எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க பாருங்க. இங்கே இருக்கிற இந்த அரச மரம் தாங்க ஹைலைட்டு. எவ்வளோ பேர் வந்தாலுமே இங்கே உட்காந்துருவாங்க. இங்கே தான் அன்னதானம் நடக்கும். வர்றவங்கெல்லாம் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை எங்கேருந்து வந்தாலும் சரி, அங்கேருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. அதாவது சாப்பிட முடியாத அளவுக்கு எப்பவுமே இங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த நட திறக்கிற வரையும் கோயிலை சுற்றி பார்க்கலாம்னு வந்தால் பக்கத்துலேயே மலை இருக்குங்க. பக்கத்துலேயே ராமகிரி மலை, மேலே முருகர் இருப்பாருங்க. ரெண்டு தரம் முருகர் கீழே வருவாருங்க. ஆடி கிருத்திகைக்கு ஒன்று வருவார். அதுக்கப்புறமா வந்து கார்த்திகை கிருத்திகைக்கு வந்து முருகர் வந்து கீழே இறங்கி வருவார். இங்கே வெளியே இருக்கிற பைரவருங்க. இங்கே வந்து நிறைய பேர் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற மூலவரை நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது. நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பூசணிக்காய் தீபம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மிளகு தீபம் ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, நம்ம ஏற்றுற அந்த நெய், அதுக்கப்புறமா வந்து அந்த விளக்கு, அதெல்லாம் அங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. அதை யாருமே வந்து சுத்தம் பண்ணுறதே கிடையாது. இதை சுத்தம் பண்ணுறதுக்கு ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நம்ம வீட்டில் செய்யும்போது எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதே போல் தாங்க கோவிலையும் சுத்தமாக வச்சுருக்கணும். அதே போல் இந்த நந்தி வாயிலேருந்து எப்போவுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. வற்றவே வற்றாத தண்ணி. இந்த ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தண்ணியை கொண்டு போய் தான் சமைக்கிறது, குடிக்கிறதுக்கு எல்லாமே பயன்படுத்துவாங்க. எவ்வளோ வெயில் காலம் வந்தாலுமே இதுலேருந்து தண்ணி வத்துறது மட்டும் கம்மியாகவே ஆகாது. இந்த குளம் எப்பவுமே நிறைஞ்சே இருக்குங்க. இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காகவே வந்து எல்லாருமே இருபது லிட்டர் can, அஞ்சு லிட்டர் கேன்லாம் கொண்டு வந்துடுவாங்க. எந்த ஊர்லேருந்து வந்தாலுமே இந்த தண்ணி நம்ம இப்போ டேங்க் ஆர்ஓ வாட்டர் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குங்க. பாருங்கள், நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நானும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேங்க. நாங்கள் வந்து நார்மல் டேயில் தான் போனோம். நாங்கள் வந்து அஷ்டமி திதி அன்னைக்கு போகலைங்க. அஷ்டமி திதி அன்னைக்கு போனோம் அப்படின்னா நிறைய கூட்டம் இருக்குங்க. நாளைக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு பைரவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி செவ்வரளி மலர்கள் சமர்ப்பித்து செவ்வாழைப்பழம் நைவேத்தியம் வச்சு தேங்காய் அப்படி இல்லைன்னா பூசணிக்காயில நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கிடும் அப்படின்னா பைரவர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. பைரவரை வழிபாடு செய்யறதுனால தீய சக்திகளின் தாக்குதலிருந்து பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மேலும் தொழில் தடை நீங்கிறதோடு எதிரிகள் தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்கி நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் அசைவ உணவு சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் திருமணம், புது வீடு வாங்குறது போன்ற சுபகாரியங்களை தேய்பிறை அஷ்டமியில செய்யக்கூடாது. நாலு பேருக்காவது உணவு வாங்கி கொடுக்கறது, நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குளத்துக்கரை பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு சிவலிங்கம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்கே வந்து இருட்டில் ஒரு சிவலிங்கம் தெரியுது பாருங்க. இது எதுக்குன்னு தெரியல, மூடியே வச்சிருக்கிறாங்க. இதுக்கு கீழே சுரங்க பாதை போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை திறக்கவே மாட்டாங்கங்க. இந்த கோபுரமே பாழடைஞ்சு போயிருக்கு பாருங்க. இதை புதுப்பிக்கல, என்ன காரணம்னு தெரியல. இதுல சுரங்க பாதை போகிறது, இதுல வந்து புதையல் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இது கட்டுக்கதையா நிஜமா அப்படின்னு தெரியல. நீங்க கோயிலை சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாமே புதுசா இருக்கும். ஆனா அந்த இடம் மட்டுமே கவலி சொல்றது கேட்குதுங்களா உங்களுக்கு? அந்த இடம் மட்டுமே வந்து புதுப்பிக்காத அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதில் சுரங்கப்பாதை இருக்கிறதாகவும், அதில் ஒரு நாகம் இருக்கிறதாகவும், அது மட்டுமே இல்லாமல் அதில் வந்து புதையல் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நமக்கு எதுவும் சரியாக தெரியலைங்க. அந்த ஊர்லேயே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கதை சொல்கிறாங்க. இருந்தாலுமே எதுவாக இருந்தாலும் சிவனை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி. இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை மனசார வேண்டிக்கிட்டு அன்னதானம் செய்கிறது நமக்கு மூணு மடங்கு பலன் இல்லைங்க, ஆயிரம் மடங்கு பலன்களை கொடுக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. நன்மைகள் பல அருளும் ஸ்ரீ பைரவ மூர்த்தியை கால பைரவாஷ்டமி நாளில் வணங்கி சகல நன்மைகளையும் பெறுவோம். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல, வீட்டிலேயே இருந்து வழிபாடு செய்யலாம்னா தாராளமாக வழிபாடு செய்யலாங்க. ஒரு தீபம் ஏற்றி, நெய் தீபமாக ஏற்றி அந்த தீப ஒளியில கால பைரவரை ஆவாகனம் பண்ணி பைரவர் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாங்க. ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கசிஸ்நாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதியாத். ஒருவேளை இதை சொல்ல முடியல அப்படின்னா ஓம் கால பைரவாய நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சு அவருக்கு நெய்வேத்தியம் செவ்வாழைப்பழம் இருந்தால் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் கல்கண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு பால் வைக்கலாம். இல்லைன்னா பானகம் கூட வச்சு நம்ம வழிபாடு செஞ்சு கால பைரவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.